தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. புதுவாழ்வு கொடுக்கிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், மாட்சிப்படுத்துகிறோம். எங்களை தேடி வந்திருக்கிறீரே, திடப்படுத்துகிறீரே, ஆசீர்வதிக்கிறீரே, பாதுகாத்து பராமரிக்கிறீரே, நன்றி. வல்லமை, அன்பு, இரக்கம், கிருபை எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் தொடருகிறதே, நன்றி அப்பா. உம்முடைய மகா பரிசுத்தமான ஆற்றல் எங்கள் வாழ்வோடு குடும்பத்தோடு செயல்படுகிறதே, நன்றி. இரக்கமாய் உருக்கமாய் எங்கள் வாழ்வை தெய்வம் கட்டி எழுப்புகிறீரே, நன்றி. எங்களை எல்லா விதத்திலும் உமக்கு சொந்தமாக்குகிறீரே, நன்றி அப்பா. உம்முடைய அன்பு பிள்ளைகளாய் மட்டுமே நாங்கள் வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை உணர்த்துகிறீரே, நன்றி. நாங்கள் ஒவ்வொருவரும் திடமடைந்தவர்களாய், பலமடைந்தவர்களாய், ஆரோக்கியம் பெற்றவர்களாயிருக்க எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் புனிதப்படுத்துகிறீரே, நன்றி அப்பா. ஒப்புக் கொடுக்கிறோம். எங்கள் குடும்பத்தை, குடும்ப சூழ்நிலைகளை ஆசீர்வதிப்பீராக. இந்த நாளிலே எங்கள் வாழ்வின் தடைகள் தொடப்படுவதாக. நயின் ஊரை சேர்ந்த விதவையின் மகனுடைய அந்த பாடையை தொட்டீரே, எங்கள் வாழ்விலும் இருக்கிற வாழ்வின் எதிரான தடைகளை, ஆசீர்வாதத்திற்கு எதிரான தடைகளை தெய்வம் தொடுவீராக. உம்முடைய அன்பின் தொடுகை மாற்றங்களை கொடுப்பதாக, ஆசீர்வாதங்களை கொடுப்பதாக, வல்லமையில் வேரூன்ற செய்வதாக. புனிதர்கள், மறைசாட்சிகள் இந்த நாளுக்காய் பரிந்து பேசுங்கள். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.